Hello friends, Siragadikka Aasai next எபிசோடோடைய promo prediction தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம ரோகிணி வந்து சீக்கிரமாகவே மாட்டணும், அவங்க பண்ணுறது கேடித்தனத்துக்கெலாம் நீங்கள் நினச்சிங்கன்னா லைக்கை ஒன்று போட்டு விட்ருங்க. அண்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, மனோஜுக்கும் ரோகிணிக்கும் இது தேவை தான், அந்த வீட்டை ஏமாத்துனது தேவை தான் நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக கமெண்ட் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களான்னு பார்த்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மனோஜும் ரோகிணியும் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. வந்து ஏமாந்துட்டோமே, இவ்வளோ முப்பது லட்ச ரூபா காசை வந்து ஏமாந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி உட்காந்துருக்கும்போது மனோஜ் வந்து உடனே மனோஜோடைய கோவம் வந்து உடனே ரோகிணி பக்கம் திரும்புது. ரோகிணி, நீ வந்து ஏன் உன் அப்பாகிட்ட வந்து காசை கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை டார்கெட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. உடனே ரோகிணி, என்ன மனோஜ் பேசுகிற, நான் எப்படி எங்கள் அப்பாகிட்ட கேட்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மனோஜும் உன உன்னால் கேட்க முடியலன்னா சொல்லு, நீ கேட்க கூச்சப்பட்டேன்னா சொல்லு, நான் கேட்குறேன், இல்லைனா வந்து அம்மா விட்டு கூட கேட்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜும் சொல்கிறாரு. உடனே வந்து உனக்கு தான் தெரியும்ல என் அப்பா ஜெயிலில் இருக்கார், சரி உன் அப்பா தான் ஜெயிலில் இருக்கார், உங்கள் அப்பாவோட பிஸ்னஸ் பார்த்துக்கிறதுக்குன்னு யாரும் ஆளே இருக்க மாட்டாங்களா, அவங்ககிட்ட கேட்டால் உனக்கு தரப்போகிறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு மனோஜ் வந்து சொல்கிறாரு. உடனே ரோகிணிக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. கொஞ்ச நேரம் பேசினா இன்னும் மாட்டிப்போன்னு சொல்லிட்டு கோவமாக எழுந்து அந்த இடத்த விட்டு கிளம்பி வித்யா வீட்டுக்கு வராங்க. வித்யா வீட்டுக்கு வந்து வித்யா இந்த மாதிரிலாம் நாங்கள் அந்த ஏமாந்துட்டோம் வித்யா, இப்போ வந்து மனோஜ் ஃபுல்லாக என்ன டார்கெட் பண்ணிட்டான், அப்பா கிட்ட காசு கேளு அது இதுன்னு சொல்லிட்டு சொல்கிறான், இப்போ எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரிலடி அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியுமே வந்து வித்யா கிட்ட வந்து பொ
வந்து சொல்கிறாங்க. இதுக்கு தான் நான் உன்னை ஆரம்பத்துலேருந்தே வந்து
உன்னை சொல்ல சொன்னேன், மறைக்காத அப்படின்னு சொல்ல சொன்னேன், எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன்னா உனக்கு இப்போ இவ்வளோ பிரச்சனை இருந்திருக்காதுல்ல, அட்லீஸ்ட் சொல்லியிருந்தாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு வித்யாவுமே வந்து சொல்கிறாங்க.
ஆனால் வந்து ரோகிணி வந்து இருடி அவனை ஏதாவது ஒரு வழி பக்கம் திருப்பி விட்டேன்னா போதும், அத்தை மட்டும்தான் கேட்டுட்டு இருந்தாங்க, இப்போ மனோஜும் சேர்ந்து கேட்க ஆரம்பிச்சிட்டான், அதுதான் எனக்கு பிரச்சனையாக இருக்குது, இரு இரு இது கண்டிப்பாக வேறு ஏதாவது வழி பண்ணி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியும் அடுத்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்காக யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது உடனே வந்து வித்யா வந்து இதுக்கு மேலே என்னடி பண்ண போகிற, எல்லாத்தையும் உண்மையை சொல்லிவிடு அப்படின்னு, ஏ இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதெல்லாம் வீணாக போயிடும்டி அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியும் வந்து சொல்கிறாங்க. அதான் இப்போ வந்து வீட்டில் தான் இங்கே வீடு தான் தர மாட்டாங்க, அதான் அவங்க ஊரில் அவங்க பாட்டி இருக்காங்கல்ல, அவ்வளோ சொத்து சம்பாரித்து வச்சுருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானையும் யோசிக்கிறாங்க. உடனே வந்து சரிடி மனோஜ் வந்து இப்போ கோவமாக இருப்பான், நான் இப்போவே அவன்கிட்ட போய் பேசினா அவன் வந்து கொஞ்சம் மனசு மாறிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கிட்ட போகிறாங்க. மனோஜும் வந்து பார்த்து சொன்ன மாதிரி கோவமாக தான் உட்காண்ட்ருக்காங்க. உடனே வந்து ரோகிணியை போய் கை தொட்டோடனே கையிட ரோகிணி அப்படின்னு சொல்லிட்டு மனோஜும் வந்து சொல்கிறாரு. உடனே மனோஜ் இங்கே பாரு நான் சொல்கிறது கேளு அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்கிறாங்க.
எவ்வளோ தான் நீ சொல்கிறத கேட்குறது அப்படின்னு சொல்லிட்டு மனோஜும் சொல்லிட்டு சரி சொல்லு அப்படின்னோடனே, இங்கே பாரு, இந்த ஒரே ஒரு வீடு இருக்கிறதுனால தானே ஆன்ட்டி நம்மளுக்கு வந்து வீடு தரமாட்டுறாங்க, அதான் பாட்டி இருக்காங்களே, நீ வேணா பாட்டியை கேட்டுப்பாரு, பாட்டி தான் சம்பாரிச்சு வச்சுருக்காங்களே சொத்து, யாருக்கு தரப்போகிறாங்க, உங்களுக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு நீ இந்த மாதிரி கஷ்டமாக இருக்க சூழ்நிலையெல்லாம் எடுத்து சொன்னால் பாட்டி உனக்கு கண்டிப்பாக உதவி செய்வாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு ரோகிணி வந்து மனோஜ் கிட்ட பேசுகிறாங்க. அப்படியா சொல்கிற, சரி பேசி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜும் ரோகிணி கிட்ட சொல்கிறாங்க. உடனே மனோஜ் வந்து கால் பண்ணுறாரு பாட்டிக்கு. ஹலோ பாட்டி அப்படின்னு பேசும்போது என்னடா சொல்லுடா அப்படின்னு கேட்டோடனே, நல்லா இருக்கீங்களா பாட்டி அப்படின்னு கேட்கல. இல்லை பாட்டி ஒரு விஷயம். அதானே நீ ஒரு விஷயமா தானே கால் பண்ணுவ, என்னைக்காச்சும் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டு கால் பண்ணியிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை வந்து சொல்கிறாங்க. நானே நொந்து போய் கிடக்குறேன் பாட்டி அப்படின்னு சொல்லும்போது, ஏன்டா என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி நான் ஒரு முப்பது லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கினேன் பாட்டி, அதில் வந்து என்னை ஏமாற்றிட்டு போயிட்டான் அந்த ஓனரு, வேறு ஏதோ ஒரு ஓனரா அவன் வந்து வாடகை இருந்தவன் என்னை டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுத்து ஏமாற்றிட்டான். டேய் அந்த ஏதோ சத்த சைன்லாம் போடுவாங்கள்டா பத்திரம்லாம் எழுதி, அதாச்சும் எழுதுனியாடா அப்படின்னு கேட்குறாங்க. மனோஜ் வந்து நான் எழுதுனேன் பாட்டி, அதெல்லாம் சைன்லாம் போட்டேன் பாட்டி, தெரியாமலே போட்டுக்கிறேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே உனக்கு இதே வேலையாக போச்சு, முன்னாடி வந்து என் புள்ள சம்பாரிச்சு வச்ச காசை வந்து எடுத்துகிட்டு ஓடி வீணாக்கிட்டேன், இப்போ நீ அழிச்ச காசை வந்து வீணாக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து ஒரு வாட்டியாச்சும் நீ வந்து வீடு வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னியா? அது இல்லை பாட்டி, காசெல்லாம் கட்டிட்டு சைன்லாம் பண்ணிவிட்டு உன்னை உங்களை கூப்பிட்டுன்னு போகலான்னு தான் பாட்டி இருந்தேன், அதுக்குள்ளே இப்படி ஆகிப்போச்சு. டேய் டேய் நிறுத்துடா, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா, சின்ன வயசுலேருந்து பார்த்துட்ருக்கேன், நீயும் உங்கள் அம்மா மாதிரி தானே வளர்ந்த, உங்கள் அம்மா மாதிரி தானே வந்து இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து மனோஜை வந்து ரொம்பவுமே திட்டிகிட்டு இருக்காங்க. உடனே பாட்டியும் வந்து என்னடா விஷயம் சொல்லு அப்படின்னும் போது, இல்லை பாட்டி எனக்கு ஏதாவது உதவி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கும்போது, டேய் உனக்கெல்லாம் என்னால் காசுலாம் தர முடியாதுடா, நீ ஏமாத்துன வரைக்கும் போதும் சொல்கிறாரு மனோஜ். என்னம்மா ரோகிணி பாட்டியும் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கட் பண்ணிடுறாங்க. அதோட உடனே இங்கே வந்து பார்த்தோன்னா வந்து ரோ மனோஜ் அண்ணாமலை அண்ணா ஏதாவது கொஞ்சமாச்சும் படிக்க வச்சான், ஆனால் முத்து தான் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவுக்கு வந்து கொஞ்சம் பாவம் பார்த்தே பேசுகிறாங்க பாட்டி.
எடுத்துக்கிட்டு ரவி.
உடனே வந்து உனக்கெலாம் என்னால் தர முடியாதுடா அப்படின்னு சொல்லும்போது உடனே விஜயா வந்து குறுக்க வந்து, என்ன அத்தை இப்படி சொல்கிறீங்க, மூணு பேருமே உங்கள் பேரன் தானே, அதுலேயும் மனோஜ் தானே ஃபஸ்ட்டு உங்கள் பேரன், நீங்கள் இப்படிலாம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து கேட்குறாங்க. இது என் என் இஷ்டம், யார் எனக்காக இது பண்ணுறாங்களோ நம்பிக்கையாக இருக்காங்களோ அவங்களுக்கு தான் என்னால் எழுதி தர முடியும், நீ நினைக்கிற மாதிரிலாம் எல்லாருக்கும்லாம் எழுதி தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே வந்து அண்ணாமலை உங்கள் விருப்பமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பாட்டியும் வந்து நான் வந்து முத்துக்கும் ரவிக்கு மட்டும்தான் எழுதி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே வந்து ரவியும் ரவியும் முத்துவும் முத்து மீனா அவங்க எல்லாமே வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. மீனாவுக்கு வந்து கொஞ்சம் சந்தோஷமாகவே இருக்குது. பட் ஏன்னா இவங்க பாட்டி மேலே அவ்வளோ அளவு கடந்த அன்பு பாசம் எல்லாமே வச்சுருக்காங்க. அதனால் பாட்டி உங்களுக்கு எழுதி தரத்தில் எந்த ஒரு தப்புமே இல்லை. ஸோ இப்படி தான் நெக்ஸ்ட்டு எபிசோடோட ப்ரோமோ வந்து இருக்க போகுது. இந்த மாதிரி ப்ரோமோஸ்லாம் நம்ம சேனலில் முன்னாடியே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டீங்களான்னு வீடியோ முடிகிறப்போ பார்த்துக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஃபர்கெட் பண்ணிடாதீங்க. Thanks for வாட்சிங்.